ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய கூட்டணி ஒண்ணு இருக்குன்னு, அது இந்தி கூட்டணி.
எதுக்கு? ஏன் என்ன?
தூண்டில் போறதுல மாஸ்டர் அங்க உட்கார்ந்துருக்காரு. உள்ளதுலேயே பெரிய பிஷர்மேன் மோடியும் அமித்ஷாவும். அவங்க தூண்டில் போட்டாங்கன்னா மொத்தம் போயிடும்.
எரியுதடி மாலா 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 மா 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 மா.
உங்களுக்கு காசு கொடுத்து வேலை பார்க்கறதுக்கும் விசுவாசத்துக்கு வேலை பார்க்கறதுக்கும் வித்தியாசம் இல்லைன்னு நினைக்கிறேன். ஓஹோ. நான் வேணா ஒரு சாம்பிள் காட்டட்டுமா?
மூணு ஒரு வார்த்தை சொன்னேன், அவனை இங்கே குத்தி போட்டு
50 லட்சம் ரூபா.
என்ன பேச போற?
60 லட்சம் ரூபா.
போடல அவன. இருங்கண்ணே இருங்கண்ணே, அண்ணன் ஏதோ பேசிக்கிட்டு இருக்காவ.
வெங்காயம், தயிர், கல்லுப்பு ரொம்ப நல்லா இருக்கு.
அவங்க தூண்டில் போட்டா அவங்க இங்க ஒண்ணுமே இல்லாம போயிடும் சார்.
எங்க
இப்போ இவங்க சரத்பவார் அவர் பெரிய அரசியல் மேதை, ஆமா சார்.
பயங்கர ஜாம்பவான், அவர் சொந்த கட்சியை காப்பாற்ற முடியல. ஜாம்பவானை பத்தி பேசிட்டு இருக்கீங்க. அவர் கட்சியில தான் ஆட்டை போட்டு போயிட்டாங்க எல்லாரும்.
வண்டு முருகனா இருந்த என்னைய வகுத்திலேயே மேய்ச்சி மிச்சு நண்டு முருகனாக்கிட்டாங்கடா.
நேற்றையிலிருந்தே அஜித் பவார், ஏக்நாத் ஷிண்டே கிட்ட எல்லாம் பேசிட்டு இருக்கிறதா தகவல்களும் வந்துட்டு இருக்கு சார்.
சார் உங்களுக்கு தெரியல, அஜித் பவார் இங்க உட்கார்ந்து இருந்தாரு, அவருடைய சொந்த உறவினர், சரிங்களா? அஜித் பவார் bjp அலையன்ஸ்ல இருக்கிறாரு. சரத்பவார் என்ன சொன்னார் தெரியுமா? அதுவும் நம்ம கட்சி தான் அப்படின்னாரு. அவன் துரோகிய மூஞ்சில முழிக்க மாட்டேன்ல சார் சொல்லிருக்கணும். நீ என்ன சார் சொல்லிருப்பீங்க? உங்களுடைய சொந்தக்காரன் உங்களுக்கு வந்து எதிர்பார்க்க என்ன சார் சொல்லுவீங்க? ஏன் அத்தை பையன் தானே, நீ வேற சொந்த, எப்படி பார்த்தாலும் பங்காளி தானப்பா அப்படின்னா என்ன கணக்கு?
யார் அவன்? யார் அவன்? எப்படி பார்த்தாலும் நம்ம பையடா அவன்.
என்ன நாகராஜனா? என்னண்ணே எப்படிண்ணே இருக்க? ஊர்ல பெருமை பெருப்பாளம் எப்படிண்ணே இருக்காங்க? என்னண்ணே இப்படி அழைச்சிட்டா?
234 இவங்க இருக்கிறாங்க, சரிங்களா? இந்த 3 பேர்ல நீங்க 2 பேர் போனாலும் அவங்க வந்து ஆட்சி வர போறது இல்லை. அதுக்கு ஒரு 10 சீட் கம்மியா இருக்கு. 265ல வந்து நிப்பாங்க. இன்னும் 8 சீட் கம்மி வேணும். நீங்க எவ்வளவு தூண்டில் போடுவீங்க? நான் சொல்றேன், அதை விட ஒரு தூண்டில் பண்ணாங்க மொத்தம் தூக்கிட்டு போயிடுவாங்கன்னு சொல்ல வரேன்.
இவனை நம்ம பக்கம் இழுத்து போட்டுருவோமா?
ஊன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க, உங்க பக்கம் செஞ்சிடறேன். தம்பி வரமனாலு ஊன்னு சொல்லிட்டாப்ல.
ஓ, அமித்ஷா மோடியும் தூக்குறதுல வல்லவர்கள்ன்றீங்க. இது ஒரு சாதனையா சார் இது?
நான் ஆமா, நீங்க ட்ரை பண்ணுவீங்க. நீங்க இப்ப இந்த கேள்வி ஆரம்பிச்சு நீங்களா நானா?
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னா.
அவங்க ஆபத்து ஒழுங்கா இருக்கணும், இவங்க சந்திரபாபு நாயுடு அதுக்கு தான் சொன்னேன்.
இல்ல இல்ல, அவங்க நம்பிக்கையற்றவர்கள்னு அவங்க சொல்றாங்க. கடந்த கால வரலாறு நிதிஷ்குமாருக்கு bjp வச்ச பேரு பாடலிபுத்திரம் பல்டி ராம்னு அவருக்கு பேரு இருக்கான்.
அதுக்கு நான் சொல்றேன், ஆமா நான் சொல்றேன், திமுக காங்கிரஸ் என்ன சொல்லுச்சு?
அன்னைக்கு உன் மச்சான் எப்படி திட்டினா உன்னை?
எப்படி?
காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் என்ன சொல்லுச்சு?
பொறுக்கி பய, பொறுக்கி, உன்னைய திருடா சமூகத்துக்கு நீ யாருன்னு பொறுக்கி பேடா.
பயங்கரவாதிகளை போல ஆட்சி நடத்தக்கூடிய கட்சி மார்க்சிஸ்ட் கட்சின்னு காங்கிரஸ் சொல்லிருக்கு. இப்ப பயங்கரவாதிகளை போல ஒரு எம்பிஆருக்கு தகுதியற்ற ஒரு ராகுல் காந்தி மார்க்சிஸ்ட் சொல்லியிருக்கு காங்கிரஸ்.
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு, முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு.
அவனுக்கு அவன் குஞ்சு மணி பிடிச்சா ஒழுங்கா ஒண்ணு கடிக்க தெரியாதியா? பொடி பைய.
காங்கிரஸ் கட்சியுடைய ஆட்சியை இறக்கி விட்டது திமுக. ஆம் ஆத்மி கட்சி கூட்டணியே கிடையாது பஞ்சாப்ல, ஓடி போன்னு சொல்லிச்சு. நீங்க எல்லாம் ஒற்றுமையான கூட்டணி, அவங்க செவனே நான் வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. ஒற்றுமை இன்மையின் உருவமாக இருந்த இந்தி கூட்டணி உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்குது. பேசாம நான் ஒற்றுமையா இருக்கான் பயங்கரமா இருக்கலாம் சொல்லு, பேசாம உட்கார்ந்துருக்கான், அது உங்களுக்கு உறுத்துது.
மோர குடிங்கண்ணே.
நான் குடிச்சு பார்த்தேன், அடங்க மாட்டேங்குது.
ஏன் இப்படி வயிறு எரியுது உங்களுக்கு?
இல்ல, அந்த மாதிரி இருந்தவங்க எல்லாம் போயிட்டாங்க சார். நிதிஷோட முடிஞ்சு போச்சு.
கூட்டணி அமைச்சவரே போயிட்டாரு. அதை தான் நான் சொல்ல வரேன் உங்களுக்கு. அது மத்தவங்க எல்லாம் என்ன கணக்கு பாருங்க. இங்க இந்த கூட்டணியில காங்கிரஸ் கட்சியை தவிர யார் bjp கூட்டணி இல்லாத ஆள் சொல்லுங்க.
நெக்ஸ்ட் மீட் பண்றேன். ஒரு பிக்கிங் காணா.
உங்க இந்தி கூட்டணி இருக்குல்ல, இதுல யார் bjp கூட இருந்தது இல்லைன்னு சொல்லுங்க. மம்தா பானர்ஜி அமைச்சர், திமுக அமைச்சர், அப்புறம் யார் அங்க இல்ல?
இத்தனை நாள் என் கூட பழகிட்டு இப்படி பண்றீங்க, அசிங்கமா இருக்குடா. ரெண்டடா நீ.
யார் இல்ல நீங்க?
பட் இவங்க எல்லாம் சேர்ந்து இன்னைக்கு மோடிக்கு ஒரு பயத்தை கொடுத்துட்டாங்கல்ல சார், சின்னதா ஒரு பயம்.
ஒரு பயம் இல்ல. இம்புட்டுக்கு அப்புறமும் 99 தானே பரமா, நமக்கு 100 கூட தொட முடியல, அவங்க தான் கொலை பண்ணும்.
எனக்கு சாவ பயத்தை காட்டிட்டாங்க பரமா, அவங்களுக்கு சாவ காமிச்சிடணும்.
இல்ல 240ன்ற bjp நாங்க தான் இந்தியாவே 542 43 கூட கிடையாது, நாங்க அமெரிக்கா, நாங்க தான் உலக நாடுகளே நாங்க தான் அப்படின்னு சொன்ன bjpக்கு இந்த 234 எல்லாம் ஒண்ணு சேர்ந்து எடுத்து பெரிய சாதனை தான்.
பெரிய சாதனை தான், கூச்சமே இல்லாம. அவன் ஒரு சப்ஜெக்ட்ல 100 வாங்கியிருக்கான், நான் 5 சப்ஜெக்ட் சேர்த்து நான் 78 வாங்கிட்டேன் தெரியுமா? வாங்கிக்கோ. 5 சப்ஜெக்ட் சேர்ந்து 78 வாங்கியிருக்கேன், சேர்க்க மாட்டேன்ற. ஏய், அவன் சென்டம் எடுத்திருக்கான்னு சொல்லிட்டு இருக்கேன் ஒரு சப்ஜெக்ட்ல.
நிறுத்தியா? எப்ப பார்த்தாலும் பக்கத்து வீட்டு பிள்ளை மாதிரி வருமா வருமான்னு கேட்டலையா? இப்ப நான் அந்த பிள்ளையோட மார்க் கூடயா? அவன் 420, நான் 430.
அட ஆக்கங்கட்ட கூவ, அவன் 10ஆம் கிளாஸ், நீ 12ஆம் கிளாஸ்ல.
எந்த கிளாஸா இருந்தானே கூட வாங்கிருக்கேன்னு நினைச்சு சந்தோஷப்பட வேண்டியதானே? ஏன் ஆத்தா சொல்லப்படாதா?
2014ல காங்கிரஸுக்கு bjp ஓட் டிஃபரன்ஸ் தெரியுமா? சீட்டு டிஃபரன்ஸ் 6 சீட்டு. நான் சொன்னேனே 145 சீட்டு வந்து காங்கிரஸ் எடுத்து ஆட்சிக்கு வந்துருச்சு. 138 சீட்டு bjp. நீங்க வந்து 99 இருக்கிற ஒருத்தரை 200 2.5 மடங்கு கூட இருக்கக்கூடிய 240 இருக்கக்கூடிய சண்டைக்கு வர்றீங்க. எல்லாம் ஒண்ணுதான், எல்லாம் ஒண்ணுதான்றீங்க.
இதுவும் இதுவும் உங்களுக்கு ஒரே பிராண்டு, அதுல உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிருச்சு. ஆமாண்ணே. ஏண்டா கொஞ்சமாவது மனசாட்சியோட தான் பேசுறியா? இதுல என்ன லாஜிக் இருக்கு?
தமிழ்நாட்டுக்கு வந்துடுறேன். தமிழ்நாட்டுல 40 சீட்டும் திமுக கொடுத்திருக்காங்க. bjp வேண்டாம், அதே போல திமுக தான் வேண்டும்னு ஓட்டு போட்டிருக்காங்கல்ல.
அது அப்படி இல்ல, அதை எப்படி பார்க்கணும்? அனலிட்டிக்கலா பார்த்தா அது அப்படிதான். திமுக அப்படிதான் சொல்லும், நீங்க அப்படிதான் சொல்லுவீங்க. எனக்கு நீங்க அப்படிதான் சொன்னீங்க.
நான் அப்படி சொல்ல மாட்டேன் சார். நான் திமுக சொல்றதை நான் சொன்னேன்.
உங்க கேள்வியை நீங்க ரிவைண்ட் பண்ணிக்கங்க.
மோடிக்கு அங்கு கொடுத்த பிரம்மாண்டம் மாதிரி தான் தமிழ்நாட்டுல இங்க அண்ணாமலைக்கு கொடுத்த பிரம்மாண்டமும் ரொம்ப பெருசு. ஆனால் பெருசா இங்க சாதிக்க முடியல.
எப்படி சாதிக்கல? அதிமுக கூட்டணி வந்து தேமுதிகவையும் அதிமுக சேர்த்து 23% வச்சிருக்கு, சரிங்களா? பாஜக கூட்டணி 18% வச்சிருக்கு. 3% டிஃபரன்ஸ்.
இவன் என்ன ஓவர்டேக் பண்ணி போறான்? ஏய் சரவணா,
4% டிஃபரன்ஸ். உங்களுக்கு எப்படி
இதுல bjp யோட பெர்சன்டேஜ் என்னன்றதை நம்ம தனியா பார்க்கணும். இதுல பாமகவே ஒரு 5% வந்துரும்.
11.5%, 11.5, நான் சொல்றேன் உங்களுக்கு 11.5, 11.26.
இது எப்படி பிரிச்சிங்க சார் தனித்தனியா?
திமுக எப்படி பிரிச்சீங்க? திமுக ஓட்டு சதவீதம் சொல்லுங்க.
45,
எப்படி சொன்னீங்க? 45 எங்க எந்த ஊர்ல வாங்கினாங்க?
47% சார். இப்போ திமுக அலைன்ஸ்
எந்த ஊர்ல திமுகவுடைய ஓட்டு எங்க? திமுக அலைன்னு சொல்லக்கூடாது என்கிட்ட, திமுக அலைன்ஸ் என்று சொல்லக்கூடாது. திமுக ஓட்டு சொல்லுங்க. பாஜக ஓட்டு தனியா பிடிப்பீங்க, திமுக அலைன்ஸ் மொத்தமா பிடிப்பீங்களா?
என்னடா புத்தலாட்டம் அது?
பாஜக தனியா போட முடியாதுல்ல, திமுகவும் தனியா போட முடியாதுல்ல.
தனியா போட்டா அங்க பெருசா தான் இருக்கும் திமுக.
48 55,000?
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.